என் இனிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்து சமயத்தின் முதன்மை கடவுள்களான மும்மூர்த்திகள் sivan, vishnu, brahma இவங்க மூன்று பேருக்குமே தாய் தந்தை கிடையாது. இவங்க மூன்று பேருக்குமே பிறப்பே இல்லைன்னு தான் இதுவரை நம்ம நினைச்சிட்டு இருந்திருப்போம். ஆனா அதுதான் இல்லை. sivan, vishnu, brahma மூன்று பேருக்குமே ஒரே தாய் தான். யார் அந்த மும்மூர்த்திகளின் தாய் என்றும் எப்படி இவங்க மூன்று பேரும் தாய் பாசத்திற்கு கட்டுப்பட்டு அவங்க மனைவிகளையே மறந்து வாழ்ந்தாங்கன்னும், sivan உக்கு விநாயகர், முருகன், ஐயப்பனை தவிர மற்ற வாரிசுகள் இருக்காங்க. அவங்க யார் யாரு, எப்படி பிறந்தாங்க, vishnu பகவானோட குழந்தைகள் யாரு, பிரம்மதேவருடைய குழந்தைகள் யாருன்னு இதுவரை மறைக்கப்பட்ட பல ஆச்சரியமூட்டும் தகவல்களை இந்த ஒரு வீடியோ மூலமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸ்கிப் பண்ணாம வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க இப்பதான் முதல் முறையா நம்ம சேனல் வீடியோவை பாக்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். சிவபெருமான் ஆதியும் அந்தமும் அற்றவர், பிறப்பும் இறப்பும் இல்லாதவர்னு நமக்கு தெரியும். vishnu பகவானும் அப்படித்தான், ஆதியற்றவர், பிறப்பற்றவர். ஆனால் பிரம்மதேவர் அப்படி இல்லை. vishnu வின் தொப்புள் கொடியிலிருந்து பிறந்தவர், ஆனால் தாயற்றவர். இந்த மூன்று பேரும் ஒரு கட்டத்தில் தாய் பாசத்திற்காக ஏங்கி இருக்காங்க. யாருக்காவது குழந்தையாக மாட்டோமா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் மூன்று பேருக்குமே வந்திருக்கு. அதற்கு இந்த பூமியிலேயே மிகச்சிறந்த கற்புக்கரசியை தேடி இருக்காங்க. பக்தி சிரத்தையில் சிறந்த ஒருவரை தேர்ந்தெடுக்க முயற்சி செஞ்சிருக்காங்க. அப்போ அவங்க கண்களில் ஒரு ரிஷி பத்தினி தென்பட்டிருக்காங்க. அவள்தான் அனுஷ்யை. சப்தரிஷிகளில் இரண்டாவது ரிஷியான அத்ரி முனிவர் கர்த்த பிரஜாபதியின் மகளான அனுஷ்யாவை திருமணம் செஞ்சிருக்காரு. அனுஷ்யா கற்பு நெறி தவறாத மங்கையர்க்கரசியா வாழ்ந்து வந்திருக்காங்க. மகா தபஸ்வினியா இருந்திருக்காங்க. அத்ரி மகரிஷியின் தர்ம பத்தினியா இருந்திருக்காங்க. அத்திரி மகரிஷியின் தவத்தில் பெரும் உதவிகள் செய்து அவங்களும் சதா சர்வ காலமும் இறை பக்தியோடு இருந்திருக்காங்க. குழந்தை இல்லாத அவள் தனக்கு மும்மூர்த்திகளே தெய்வ குழந்தைகளாக பிறக்க வேண்டும்னு விரும்புவா. அனுஷ்யாவிற்கு ஒரு சோதனை வைத்து அதில் அவள் வெற்றி பெற்றால் அவளது குழந்தையாக பிறக்கலாம்னு மும்மூர்த்திகளும் முடிவு செய்வாங்க. எப்படியும் இந்த சோதனையில் அவள் தோற்றுவிடுவாள் என்பதுதான் அவர்களோட கணிப்பாய் இருந்துச்சு. brahma, vishnu, sivan மூன்று பேரும் முனிவர்கள் போன்று மாறு வேடமிட்டு அத்திரி முனிவர் இல்லாத போது அனுஷ்யாவோட குடிலுக்கு சென்று அவர்களுக்கு உணவு பரிமாறுமாறு கேட்பாங்க. அனுஷ்யாவும் அந்த முனிவர்களுக்கு உணவு சமைத்து இலை போட்டு பரிமாற முற்பட்ட போது, பெண்ணே, நீ நிர்வாணமான நிலையில் உணவிட்டால் தான் அதை நாங்கள் ஏற்போம் அப்படின்னு அந்த மூன்று முனிவர்களும் தெரிவிச்சிருக்காங்க. அனுஷ்யா கொஞ்சம் கூட கலங்கல. அவளுக்கு அவளுடைய கற்பின் மீதும் பதிவிரத தன்மையின் மீதும் அதிக நம்பிக்கை இருந்திருக்கு. கற்புக்கரசியான அனுஷ்யா முனிவர்களின் வேண்டுகோளை ஏற்று எனக்கு நீங்கள் தான் வழிகாட்ட வேண்டுமென்று கணவரை மனதில் நினைத்து கணவருக்கு பாத பூஜை செய்த தீர்த்தத்தை எடுத்து, நான் என் கணவருக்கு செய்யும் பணிவிடை உண்மையானால் இந்த துறவிகள் குழந்தைகளாகட்டும்னு சொல்லி அவர்கள் மீது அந்த கமண்டல நீரை தெளிச்சிருக்காங்க. அடுத்த நிமிடமே மும்மூர்த்திகளும் பிறந்த குழந்தைகளா மாறியிருக்காங்க.
அந்த குழந்தைகளை வாரி எடுத்து தனக்கு பால் சுரக்கட்டும் என அடுத்த வேண்டுகோளை வச்சிருக்காங்க அனுஷியா. நிர்வாண நிலையில் குழந்தைகளுக்கு பாலூட்டி இருக்காங்க. வெளியில் சென்றிருந்த அத்திரி முனிவர் தன்னுடைய ஞான திருஷ்டியால் நடந்ததை தெரிஞ்சுக்கிட்டாரு, நடக்க போறதையும் தெரிஞ்சுக்கிட்டாரு. அனுஷியா தாயாக மும்மூர்த்திகளும் 3 குழந்தைகளாக அத்திரி ஆசிரமத்தில் அவளிடம் கொஞ்சி மிக மகிழ்ச்சியாக தாய்ப்பாசத்தை பெற்று அளவில்லா அன்பையும் பெற்று வாழ்ந்து வந்திருக்காங்க. நீண்ட நாட்களாக பிரம்மதேவர் இல்லாமல் பிரம்மலோகம் இருண்டு போய் இருந்திருக்கு. விஷ்ணு பகவானோட வைகுண்டம் வெறிச்சோடி இருந்திருக்கு. சிவபெருமானோட கைலாயம் இயல்பாகவே இல்லாமல் இருந்திருக்கு. பிரம்மாவின் தேவியாகிய சரஸ்வதியும் விஷ்ணுவின் தேவியாகிய லக்ஷ்மியும் சிவனின் தேவியாகிய பார்வதியும் தன்னுடைய கணவர்களை தேடி அலைஞ்சிருக்காங்க. மும்மூர்த்திகள் திரும்பி வராததைக் கண்டு பயந்து போன 3 தேவியர்களும் நீண்ட நாட்கள் தேடிய பிறகு நாரதர் மூலம் நடந்ததை தெரிஞ்சுக்கிட்டு உடனே அத்திரியின் ஆசிரமத்திற்கு சென்று அனுஷ்யாவிடம் தங்களது கணவர்களை திருப்பி தருமாறு கேட்டிருக்காங்க. இந்த 3 தேவியர்களின் வருகை குழந்தைகளாக இருந்த brahma, vishnu, sivan 3 பேருக்குமே அதிர்ச்சி அளிச்சிருக்கு. தங்கள் தாயை பிரிய மனமில்லாத 3 குழந்தைகளும் அத்திரியின் ஆசிரமத்திற்கு பின்னிருந்த வாழை தோட்டத்தில் சென்று மறைந்து கொண்டனர். ஒவ்வொருவரும் ஒரு வாழை மரத்தின் பின் ஒளிந்து கொண்டனர். அவர்கள் ஒவ்வொருவரும் ஒளிந்து கொண்ட வாழை மரம் அவர்களின் அம்சம் நிறைந்த வாழை மரமாகவே மாறிவிட்டது. அப்படி பிரம்மதேவர் மறைந்து கொண்ட வாழை மரத்திலிருந்து பெறக்கூடிய வாழைப்பழம்தான் பூவன் பழம். பூவன் அப்படின்னா பூவில் அமர்பவன். பிரம்மதேவர் தாமரை மலரில் அமரக்கூடியவர். அதனாலேயே பூவன் பழமே பிரம்மன் பழமாகியது. அடுத்ததா விஷ்ணு பகவான் மறைந்து கொண்ட வாழை மரத்திலிருந்து பெறக்கூடிய வாழைப்பழம்தான் முகுந்தன் பழம் அல்லது மொந்தன் பழம். விஷ்ணுவிற்கு முகுந்தன் என்ற பெயரும் உண்டு. மொந்தம்பழமே விஷ்ணு பழமாகியிருக்கு. sivan மறைந்து கொண்ட வாழை மரத்திலிருந்து பெறக்கூடிய வாழைப்பழம்தான் பேயன் பழம். சிவபெருமான் ருத்ர பூமியாக பேய்கள் உலாத்தக்கூடிய சுடுகாட்டில் உறைபவர். அவருக்கு பேயாண்டி என்ற பெயரும் உண்டு. பேயன் பழமே sivan பழமாகி இருக்கு. 3 தேவியர்களும் அனுஷ்யாவிடம் தங்களது கணவர்களை பழைய நிலைக்கு மாற்றுமாறு வேண்டியிருக்காங்க. அனுஷ்யாவும் அவர்களது வேண்டுகோளை ஏற்று மும்மூர்த்திகளை மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டு வந்திருக்காங்க. மும்மூர்த்திகளும் தங்களது உண்மையான ரூபத்தை அனுஷ்யா அத்திரி முனிவர் தம்பதிகளுக்கு காட்டி பிரம்ம அம்சம், விஷ்ணு அம்சம், சிவ அம்சம் இணைந்ததாக ஒரு குழந்தையை உருவாக்கி அத்திரி மகரிஷிக்கு தத்தமளிச்சிருக்காங்க. அவரே தத்தாத்திரேயர். அத்திரி மகரிஷியின் மகனாக வாய்த்ததனால் அவர் ஆத்திரேயர், தத்தம் கொடுத்ததால் தத்தாத்திரேயராகியிருக்காரு. மும்மூர்த்திகளின் அவதாரமாக பிறந்த தத்தாத்திரேயர் இந்த பூமியின் அவல நிலையை ஒழிப்பார் என உறுதி தந்துவிட்டு அந்த தம்பதிகளை ஆசீர்வதித்த பிறகு 3 பேரும் அவர்களது இருப்பிடம் சென்றடைஞ்சிருக்காங்க. மும்மூர்த்திகளின் அம்சம் கொண்ட தத்தாத்திரேயர் அத்திரி அனுஷியை தம்பதிகளிடம் அன்பாக வளர்ந்திருக்காரு. அன்னையின் பாசம் முழுமையாக பெற்றிருக்காரு. தந்தையின் ஞானம் அனைத்தையும் பெற்றிருக்காரு. உலகில் உள்ள அனைத்து கலைகளையும் கற்று பெரும் ஞானவானாகியிருக்காரு.
இறைவனே குழந்தையாக பிறந்ததால் தத்தாத்திரேயர் சாதாரண குழந்தைகள் போல் வளராமல் மற்ற குழந்தைகளை காட்டிலும் அவருடைய போக்கு வேறு விதமாகவும் விசித்திரமாகவும் இருந்திருக்கு. யாருடனும் அதிகம் பேசாமல் இருந்தவர் சிறிது வளர்ந்ததும் வீட்டை விட்டு வெளியேறி இருக்காரு. பல இடங்களுக்கு சுதந்திரமாக சுற்றி தெரிஞ்சிருக்காரு. மலைகளிலும் குகைகளிலும் காடுகளிலும் சென்று அமர்ந்து கண்களை மூடியபடி இருந்திருக்காரு. அவரை சுற்றி எப்போதுமே பெரும் ஒளி வெள்ளம் இருந்திருக்கு. அவரை கண்ட ரிஷி முனிவர்கள் அவர் சாதாரண பிறவி இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு மாபெரும் யோகி, ஞானி, அவதூதர் என அவரை பலரும் பலவிதமாக போற்றியிருக்காங்க. அவர் வேதங்களை நன்கு அறிந்தவர் என்பதை தெரிந்து கொண்ட பல ரிஷிகளும் முனிவர்களும் அவரை குருவாக, வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டிருக்காங்க. அவர் குஜராத், மகாராஷ்டிரா, வடக்கு கர்நாடகா, ஆந்திரா போன்ற பகுதிகளில் சுற்றி தெரிஞ்சிருக்காரு. கனகபுரா என்று அழைக்கப்படும் கர்நாடகாவில் உள்ள ஒரு ஊரில் அவர் ஞானம் பெற்றதா நம்பப்படுது. கிர்னாரில் ஒரு தனிமையான சிகரத்தில் அவரது அசல் கால் தடங்கள் இன்றும் இருக்கு அப்படின்னு கூறப்படுது. மும்மூர்த்திகளான sivan, vishnu, brahma. இதுல சிவபெருமானுக்கு மட்டும்தான் விநாயகர், முருகன், ஐயப்பன்னு 3 குழந்தைகள் இருக்காங்கன்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அதுதான் இல்ல, vishnu பகவானிற்கும் குழந்தைகள் இருந்திருக்காங்க, பிரம்மதேவருக்கும் குழந்தைகள் இருந்திருக்காங்க. ஆனா இவங்களோட வாரிசுகளை பற்றி சில புராண நூல்களில் மட்டும்தான் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. சிவனுக்கு மொத்தம் 9 மகன்களும் 3 பெண் குழந்தைகளும், vishnu பகவானிற்கு 2 பெண் குழந்தைகளும் பல ஆண் குழந்தைகளும், பிரம்மதேவருக்கும் சில வாரிசுகள் இருக்காங்க. விநாயகர், முருகன், ஐயப்பனை தவிர மும்மூர்த்திகளோட மற்ற வாரிசுகள் யார் யாருன்னு இந்த வீடியோல மறைக்கப்பட்ட மும்மூர்த்திகளின் குழந்தைகளை பற்றி அனைத்து தகவல்களையும் முழுமையா நீங்க தெரிஞ்சுக்கலாம். முதலில் vishnu பகவானோட வாரிசுகள் பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த உலகத்தோட முதல் படைப்பு தொழிலை செஞ்சவரே vishnu பகவான் தான். விஷ்ணுவோட முதல் வாரிசா பிரம்மதேவரை சொல்றாங்க. vishnu காக்கும் கடவுளா இருக்கதால இந்த உலகத்துல எல்லா உயிர்களையும் உருவாக்க பிரம்மாவை படைச்சவரே vishnu தான். விஷ்ணுவோட தொப்புள்ள இருந்து பிறந்தவர் தான் brahma. சயன கோலத்துல இருக்கக்கூடிய விஷ்ணுவோட சிலைகளை பார்த்தீங்கன்னா அதுல விஷ்ணுவோட தொப்புள் கொடியிலிருந்து பிரம்மதேவர் தாமரை மலரில் தோன்றியதை நீங்களே தெரிஞ்சுக்கலாம். அடுத்து vishnu பகவானோட 2 பெண் குழந்தைகள் யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். ஸ்கந்த புராணத்தின்படி அமிர்தவல்லி, சுந்தரவல்லிய விஷ்ணுவோட மகள்களா சொல்றாங்க. இந்த அமிர்தவல்லி, சுந்தரவல்லி வேற யாரும் இல்லைங்க, நம்ம தமிழ் கடவுள் முருகனோட 2 மனைவிகள் வள்ளி, தெய்வானை தான். அழகின் மொத்த வடிவமா பிறந்திருக்கும் குழந்தை முருகனை பார்க்க vishnu பகவான் போறாரு. முருகனை பார்த்ததும் விஷ்ணுவோட கண்களிலிருந்து வெளிப்பட்ட ஆனந்த கண்ணீர் துளிகளிலிருந்து 2 அழகான பெண் குழந்தைகள் பிறக்கிறாங்க. அவங்க 2 பேரும் அழகின் வடிவமான முருகனை திருமணம் செஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதுக்காக 2 சகோதரிகளும் முருகனை நோக்கி தவம் இருக்கிறாங்க.
அமிர்தவல்லி எப்பொழுதும் முருகனையே நினைத்து சாப்பிடாம கடுமையான விரதம் இருந்திருக்காங்க. இந்திரனுக்கு தெய்வானை என்னும் மகளா பிறந்திருக்காங்க. முருகன் அதனால திருப்பரங்குன்றம்ல முதல் மனைவி தெய்வானைய திருமணம் செஞ்சுக்குவாரு. சுந்தரவல்லி முருகனை வழிபடும் நேரத்துல மட்டும்தான் தவம் இருந்தாங்களாம். மத்தபடி அறுசுவை உணவுகளையும் விரும்பி சாப்பிட்டுட்டு இருந்தாங்களாம். அதனால குறவர் இனத்தில் வள்ளி எனும் பெண்ணா பிறந்து முருகனை காதலிச்சு திருத்தணியில முருகனோட இரண்டாவது மனைவியா ஆகியிருக்காங்க. முருகப்பெருமான் இரண்டாவதா வள்ளிய திருமணம் செஞ்சதை தெரிஞ்சுக்கிட்ட தேவயானிக்கு கடுமையான கோபம் வந்திருக்கு. ரெண்டு பேருக்கும் நடுவுல வாக்குவாதம் நடக்குது. அப்போ முருகன் வந்து அவங்களோட முன் ஜென்மத்துல அமிர்தவல்லி சுந்தரவல்லின்னு அக்கா தங்கையா விஷ்ணுவோட மகளா பிறந்தீங்கிற விஷயத்த சொல்லி அவங்களோட சண்டையை முடிச்சு வச்சு ஒற்றுமையா இருக்க சொல்வாரு. இத கந்தன் கருணை tamil படத்துல கூட நீங்க பார்த்திருக்கலாம். விஷ்ணுவோட மகள்கள் தான் வள்ளி தெய்வானை. முருகனோட தாய் மாமான்னு விஷ்ணுவை சொல்றதால தன்னோட மகள்களையே முருகனுக்கு திருமணம் செஞ்சு கொடுத்திருக்காரு விஷ்ணு பகவான். சிவனின் முதல் மனைவி சதிதேவி இருந்தபோது சிவபெருமான் ஆழ்ந்த தவத்தில் இருக்கும்போது அவரோட தவத்தை கழிச்ச காமதேவனை சிவபெருமான் நெற்றிக்கண் நெருப்பால எரிச்சு கொன்னுடுவாரு. இந்த காமதேவன் வேற யாரும் இல்ல, விஷ்ணு லக்ஷ்மியோட ஒரு மகன் தான்னு சொல்றாங்க. காமதேவனோட மனைவி தன் கணவன் மீண்டும் எனக்கு வேணும்னு sivan கிட்ட கேட்டதாலும், விஷ்ணுவும் லக்ஷ்மியும் தன் மகன் மீண்டும் தங்களுக்கே மகனா பிறக்கணும்னு கேட்டதால துவாபர யுகத்தில் காமதேவன் விஷ்ணுவின் அவதாரமான கிருஷ்ணருக்கும் லக்ஷ்மியின் அவதாரமா பிறந்த ருக்மிணிக்கும் பிரத்யும்னன் எனும் மகனா பிறப்பாரு. பிரத்யும்னனை ஒரு அரக்கன் குழந்தையா இருக்கும் போதே கடத்திட்டு போயிடுவான். ரதியும் மாயாவதிங்கிற ஒரு சமையல்காரியா பிறந்து அரக்கன் கிட்ட இருந்து பிரத்யும்னனை காப்பாத்தி வளர்த்து வருவாங்க. அதன் பிறகு பிரத்யும்னன் அரக்கனை அழித்து ரதியோட அவதாரமா பிறந்த மாயாவதியோட துவாரகைக்கு போய் தன்னோட அப்பா அம்மாவான கிருஷ்ணர் கூடவும் ருக்மிணி கூடவும் ஒன்னா சேர்ந்துருவாரு. sivan காமதேவனை எரிச்சு கொன்னதால ரதி பார்வதிக்கு சாபம் கொடுத்துருவாங்க, எந்த குழந்தையையும் சுமந்து பெற்றெடுக்க முடியாதுன்னு. அப்போ பார்வதி மற்ற தேவியர்களுக்கும் அதே மாதிரியான ஒரு சாபத்தை கொடுத்துருவாங்க. அதனால லக்ஷ்மி தேவிக்கும் குழந்தை இருக்காது. தன்னோட ஒரே மகன் காமதேவனும் இறந்ததால விஷ்ணுவோட ஹயக்ரீவ அவதாரத்துல லக்ஷ்மி தேவி அவரோட மனைவியா அவதாரம் எடுத்தப்போ sivan கிட்ட மன்றாடி குழந்தை வரம் கேட்பாங்க. ஹயக்ரீவ அவதாரத்துல லக்ஷ்மிக்கும் ஹயக்ரீவிற்கும் கர்தாமா, பிரஜாபூத், சிக்லித், அனந்தா, அப்பான்னு 5 ஆண் குழந்தைகள் பிறந்ததா பத்ம புராணத்துல குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்ததா விஷ்ணு பகவானோட 2 வளர்ப்பு மகன்கள் யாருன்னு பார்க்கலாம். விஷ்ணுவோட ஆக்ரோஷ அவதாரமான நரசிம்ம அவதாரத்தில் தன் பக்தனான பிரகலாதனை ஹிரண்யன் கிட்ட இருந்து காப்பாத்தி ஹிரண்யனை அழித்து பிரகலாதனுக்கு காட்சி கொடுப்பாரு. பிரகலாதனோட தந்தையை அழிச்சதால பிரகலாதனுக்கு நரசிம்மரே தந்தையா மாறிடுவாரு. பிரகலாதனை தன்னோட ஒரு வளர்ப்பு மகனா விஷ்ணு பகவான் ஏத்துக்குவாரு. அடுத்ததா துருவன். இந்த துருவன் தான் வானத்தில் காட்சி கொடுக்கிற துருவ நட்சத்திரம். அது எப்படி ஒரு நட்சத்திரம் விஷ்ணுவோட மகனா மாறினார்னு தெரிஞ்சுக்கலாம். சாதாரண ஒரு மானிட பிறவியாதான் துருவன் பிறக்கிறாரு. ஒரு அரச குடும்பத்துல உத்தனபடாங்கிற மகாராஜாவுக்கும் அவரோட முதல் மனைவி சுனிதிக்கும் மகனா பிறந்தாரு.
உத்தனபட ராஜாவுக்கு இரண்டாவதா சுருச்சிங்கிற பெண் கூட திருமணம் நடந்து அவங்களுக்கு தனியா ஒரு ஆண் குழந்தை பிறந்ததும் ராஜா துருவனை மறந்து தன்னோட இளைய மகன் கூடவே நேரத்தை செலவிடுவாரு. துருவ் தந்தை பாசத்துக்காக ஏங்கி எப்பெல்லாம் அப்பா பார்க்க போறாரோ அப்பெல்லாம் துருவோட சுத்தி துருவை விரட்டி அடிச்சிடுவாங்களாம். துருவ் நடந்த விஷயத்த தன்னோட அம்மா கிட்ட சொன்னதும் அவங்க, நீ விஷ்ணு பகவானை நோக்கி தவம் இரு, உனக்கு என்ன வரம் வேணுமோ அவர்கிட்ட கேளு, அவர் கொடுப்பார்னு சொல்றாங்க. துருவனும் 6 வயது குழந்தையா கடுமையான தவம் இருக்காரு. அப்போ விஷ்ணு பகவான் நேரில் தோன்றி உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்கிறாரு. தந்தையோட அன்புக்காக ஏங்கி தவிக்கிற துருவ தன்னோட மகனா ஏத்துக்கிட்டு ஒரு உயர்ந்த பதவியும் கொடுப்பாரு. சின்ன வயசுலயே இவ்வளவு பக்தியோட தவம் இருந்ததால வானத்தில் யாராலையும் தொட முடியாத தூரத்துல துருவனை ஒரு நட்சத்திரமா மாற்றி ஆசி வழங்கி இருக்காரு விஷ்ணு பகவான். விஷ்ணுவோட வராக அவதாரத்துல ஹிரண்யாக்ஷன்கிற அரக்கன் பூமாதேவியை கடத்திட்டு போய் கடலுக்கடியில மறைச்சு வச்சிருவான். பூமாதேவியை மீட்க விஷ்ணு பகவான் வராக அவதாரம் பன்றி உருவம் எடுத்து ஹிரண்யாக்ஷனோட போர் புரிஞ்சு பூமாதேவியை மீட்டு அழைச்சிட்டு வருவாரு. அப்போ விஷ்ணுவோட ஸ்பரிசம் பட்டு பூமாதேவிக்கு நரகாசுரன்கிற அரக்கன் மகனா பிறக்கிறான். தன் பெற்றோர்கள் கையால மட்டும்தான் தனக்கு மரணம் ஏற்படணுங்கிற ஒரு வரத்தை வாங்குறான். நரகாசுரன் பூமியில பல கொடுமைகள் செஞ்சு வரான். அவனோட தொல்லைகளை தாங்க முடியாத தேவர்கள் விஷ்ணு பகவான் கிட்ட முறையிடுறாங்க. துவாபர யுகத்தில் நரகாசுரனை அழிக்கிறதா தேவர்கள் கிட்ட விஷ்ணு சொல்றார். விஷ்ணு பகவான் கிருஷ்ணரா அவதாரம் எடுத்தப்போ பூமாதேவியோட அவதாரமா சத்யபாமா பிறக்கிறாங்க. கிருஷ்ணர் நரகாசுரனை வதம் செய்ய போகும்போது நரகாசுரன் கிருஷ்ணரை தாக்குனதால தன்னோட மகன்னு தெரியாமலேயே நரகாசுரனை வதம் செஞ்சிடுவாங்க சத்யபாமா. நரகாசுரன் இறந்த தினத்தை தான் நம்ம தீபாவளியா கொண்டாடிட்டு வரோம். விஷ்ணுவோட ராமர் அவதாரத்தில் ராமருக்கும் சீதைக்கும் லவன் குஷன்கிற 2 மகன்கள் பிறக்கிறாங்க. கிருஷ்ணர் அவதாரத்துல 16,108 மனைவிகளை மணந்து ஒவ்வொரு மனைவிக்கும் 10 ஆண் குழந்தைகள் பிறக்கிறாங்க. கிருஷ்ணருக்கும் ருக்மிணிக்கும் மட்டும்தான் சாருலதான்னு ஒரே ஒரு பெண் குழந்தை பிறக்கிறாங்க. அவரோட கடைசி அவதாரமான கல்கி அவதாரத்திலையும் கல்கிக்கும் முதல் மனைவியான மகாலட்சுமியோட அவதாரமான பத்மாவதிக்கும் ஜெயா விஜயாங்கிற 2 மகன்கள் பிறக்க போவதாகவும், இரண்டாவது மனைவி ரமாவுக்கும் கல்கிக்கும் மேக்மால் பலஹாக்கானு 2 மகன்கள் பிறக்க போவதா கல்கி புராணத்திலையும் விஷ்ணு புராணத்திலையும் குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து பிரம்மதேவருடைய வாரிசுகள் யார் யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். பிரம்மாவோட மனதிலிருந்து தோன்றிய 4 குழந்தைகளை தான் சனகுமாரர்கள்னு சொல்லுவாங்க. இந்த சனகுமாரர்கள் விஷ்ணுவை சந்திக்க போகும்போது ஜெயா விஜயா உள்ள விட மாட்டாங்க. இவங்களோட சாபத்தால தான் ஜெயா விஜயா விஷ்ணுவை விட்டு நீங்கி 3 பிறவிகளில் எதிரிகளா பிறந்து விஷ்ணுவால வதம் செய்யப்பட்டு சாபம் நீங்கி மறுபடியும் வைகுண்டத்தை அடைவாங்க. அடுத்ததா பிரஜாபதி தக்ஷன். இவரும் பிரம்மாவோட புதல்வர் தான். தன் அப்பாவோட ஒரு தலையை வெட்டினதால தான் சிவனுக்கு தன்னோட மகள் தாக்ஷாயினியை திருமணம் செஞ்சு கொடுக்கறதுக்கு விருப்பம் இல்லாம திருமணத்துக்கு அப்புறம் நடத்தின யாகத்துல சிவனையும் தன்னோட பொண்ணையும் அவமதிச்சு சதியோட மரணத்துக்கு காரணமானவரும் தக்ஷன் தான்.
அதுக்கப்புறம் sivan தக்ஷனோட தலையை வெட்டி ஒரு ஆட்டோட தலையை தக்ஷனுக்கு பொருத்துவாரு. ஹிமாலய மலையின் ராஜாவான ஹீமவானும் கரடிகளின் ராஜாவான ஜாம்பவானும் கூட பிரம்மாவோட புதல்வர்கள் தான். துர்வாச முனிவரோட தந்தை அத்தரி முனி, மாரிஷி முனிவர், புலஸ்திரிய முனிவர், விஷ்ணுவையே நெஞ்சில எட்டி உதைச்ச பிருகு முனிவர், வசிஷ்ட முனிவர், அங்கிர முனிவர், யமதர்மனோட உதவியாளர்களா இருக்க சித்திரகுப்தனும் சிந்து பிரம்மபுத்திர நதிகளும் புராணங்களில் கூறப்படுகிற பல சக்தி வாய்ந்த முனிவர்களும் பிரம்மாவோட புதல்வர்களா தான் கருதப்படுறாங்க. அடுத்து சிவபெருமானோட மற்ற வாரிசுகள் யார் யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். காமதேவனோட மனைவி ரதி பார்வதி தேவிக்கு ஒரு சாபம் கொடுப்பாங்க. எந்த குழந்தையையும் பார்வதி தேவி சுமந்து பெற்றெடுக்க முடியாதுன்னு. விநாயகரை மஞ்சள்லேருந்து உருவாக்கி உயிரூட்டினதா சொல்லியிருப்பாங்க. முருகன் சிவபெருமானோட நெற்றிக்கண்ணிலிருந்து வெளிப்பட்ட அக்னி ஜுவாலைகளிலிருந்து பிறந்தவரா சொல்லியிருப்பாங்க. விஷ்ணுவோட மோகினி அவதாரத்தில் மோகினிக்கும் சிவனுக்கும் பிறந்த மூன்றாவது குழந்தை தான் ஐயப்பன்னு கேள்விப்பட்டிருப்போம். இதுல பார்வதி தேவி எந்த குழந்தையையும் பெற்றெடுக்கல. விநாயகர் தான் sivan பார்வதியோட மூத்த மகன்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்போம். ஆனா அவருக்கு முன்னாடியே பார்வதி தேவி ஒரு பெண் துணை வேணும்னு ஒரு மகளை உருவாக்க நினைக்கிறாங்க. ரதியோட சாபத்தால கற்பக தருக்கிட்டு வேண்டி ரொம்ப அழகான ஒரு பெண் குழந்தைய வாங்குறாங்க. அந்த பெண் குழந்தைக்கு அசோக சுந்தரின்னு பெயர் வைக்கிறாங்க. அசோக சுந்தரி அப்படின்னா ரொம்ப அழகான பெண் அப்படின்னும் பார்வதியோட தனிமையை போக்க உருவாக்குன குழந்தைன்னும் அர்த்தம். சிவபெருமான் விநாயகரோட தலையை வெட்டும் போது பயந்து போன அசோக சுந்தரி ஒரு உப்பு மூட்டையில போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அதுல இருந்து அசோக சுந்தரியோட தேகம் திவ்ய உப்பு சுவை கொண்டதா மாறிடுச்சான். நகுசன் அப்படிங்கிற சந்திர குலத்தை சேர்ந்த இளவரசன் கூட சிவனை திருமணம் செஞ்சு வச்சிருக்காரு. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் பத்ம புராணத்துல sivan பார்வதியோட மகள் தான் அசோக சுந்தரின்னு தெரிஞ்சுக்கலாம். சிவபெருமானோட இரண்டாவது மகளா மானசாவை சொல்றாங்க. இந்த மானசா ஆதிசேஷன் வாசுகி பாம்போட தங்கை. சிவபெருமான் ஆலகால விஷத்தை பாற்கடல் கிடையும் போது சாப்பிடுவாரு. அப்போ மானசா அந்த விஷத்தை முறிச்சு சிவனோட உயிரை காப்பாத்துனதால மானசாவை தன்னோட வளர்ப்பு மகளா சிவபெருமான் ஏத்துக்கிட்டாராம். உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், பார்வதி தேவி தான் சிவனோட கழுத்துல ஆழகால விஷத்தை தடுத்து நிறுத்திட்டாங்களேன்னு. ஆமா, பார்வதி தேவி விஷத்தை கழுத்திலேயே தடுத்து நிறுத்திடுவாங்க. ஆனா அந்த விஷத்தை முறியடிச்சது மானசா தான். மானசாவோட அதீத கோபத்தினால எல்லாராலையும் வெறுக்கப்பட்டிருக்காங்க. ஜரத்காருங்கிற முனிவரை திருமணம் செஞ்சுக்குவாங்க. இவங்களுக்கு ஆத்திகன்கிற ஒரு மகன் இருந்திருக்கான். அவன்தான் பரீட்சித்தோட மகன் ஜனமேஜயர் பாம்புகளை கொல்றதுக்காக நடத்தின யாகத்தை தடுத்து நிறுத்துவான். சிவனோட மூன்றாவது மகளா ஜோதிய சொல்றாங்க. சிவனோட ஒளிக்கற்றையிலிருந்து பிறந்ததாகவும் ஒளியின் வடிவம்னு சிலர் சொல்வாங்க. இன்னும் சிலர் பார்வதியோட ஒளி பிளம்பிலிருந்து பிறந்த ஒரு மகன்னும் சொல்றாங்க. அடுத்ததா சிவபெருமானோட மகன்கள் யார் யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். அந்தகாசுரன். சிவபுராணத்தின்படி சிவபெருமான் மேருமலையில் தவம் இருக்கும்போது பார்வதி தேவி விளையாட்டுத்தனமா சிவனோட கண்களை மூடிடுவாங்களாம். இந்த உலகமே இருண்டு போயிடுது. பயந்து போன பார்வதியோட கைகளின் வியர்வை துளியிலிருந்து ரொம்ப கருப்பா கொடூரமான கண் பார்வை இல்லாத ஒரு குழந்தை உருவாகி இருக்கு. அந்த குழந்தைக்கு அந்தகாசுரன்னு பெயர் வைக்கிறாங்க. அந்த குழந்தைய sivan குழந்தை இல்லாத ஹிரண்யாக்ஷன் கிட்ட வளர்க்க கொடுக்கிறாரு. ஹிரண்யாக்ஷன் இறந்த பிறகு அந்தகாசுரன் அரக்கர்களோட தலைவனா மாறுறான். பிரம்மாவை நோக்கி தவம் இருந்து கண் பார்வை பெறுவான். தேவர்களை அடிமைப்படுத்தி பார்வதி தேவி யாருன்னே தெரியாம அவங்கள கடத்திட்டு போக பார்ப்பான். அப்போ vishnu பகவான் அவனோட தலையை வெட்டிடுவார். அப்படியும் அந்தகாசுரன் சாகாம பல அந்தகாசுரன்கள் அவனோட ரத்தத்திலிருந்து தோன்ற ஆரம்பிச்சாங்களா. அப்போதான் சிவபெருமான் சப்த கன்னியர்களை தோற்றுவிச்சு அவனோட ரத்தம் பூமியில விழுறதுக்கு முன்னாடி அவனை கொன்றுவாரு. அந்தகாசுரன் சாகும்போது சிவபெருமானோட பேரை உச்சரிச்சுக்கிட்டே இருந்ததால சிவகணங்களில் ஒருத்தரா மாறிட்டாராம். அடுத்ததா பாகவத புராணத்தின்படி ஜலந்தர் சிவனோட மகனா சொல்றாங்க. ஒரு முறை சிவனை தரிசிக்க இந்திரன் கைலாயத்துக்கு போயிட்டு இருந்தாரு. அப்போ ஆணவத்துல இருந்த இந்திரன் முன்னாடி துவார பாலகன் உருவத்தோட sivan பாதையை மறைச்சுக்கிட்டு நிக்கிறாரு. சிவன்னு உணராம ஆணவத்தோட வழிவிட சொல்வாரு இந்திரன். அந்த துவார பாலகன் காதுல விழாத மாதிரி வழிவிடல. கோபம் அடைஞ்ச இந்திரன் தன்னோட வஜ்ராயுதத்தை எடுத்து அந்த பாலகனை தாக்குவாரு. துவார பாலகன் ரூபத்துல இருந்த சிவனுக்கு கோபம் அதிகரிச்சு ருத்ர அவதாரம் எடுத்து தன்னோட நெற்றிக்கண்ணை திறப்பாரு. மிக சிறிய உருவத்துல இருந்தது சிவபெருமான்னு உணர்ந்த இந்திரன் சிவனோட பாதத்தில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறாரு. sivan தன்னோட மூன்றாவது கண்ணில் இருந்த சக்தியை ஆழ்கடல்ல செலுத்துறாரு. அதுலேருந்து ஒரு சிறுவன் பிறக்கிறான். கடலரசன் அந்த சிறுவனை எடுத்து வளர்க்கிறாரு. கடல் தண்ணிக்குள்ள வளர்றதால அவனுக்கு ஜலந்தர்னு பெயர் வைக்கிறாங்க. இந்த ஜலந்தரன் கிட்ட சிவனோட ருத்ர அவதாரத்தின் மொத்த கோபமும் பிரம்மதேவரோட வரமும் வருண பகவானோட சக்தியும் சுக்கராச்சாரியார் எல்லா வித்தைகளையும் கத்துக் கொடுத்து அதிக சக்தி படைத்தவனா மாற்றியிருக்காரு. அடுத்ததா பூமா. சிவபெருமான் கைலாயத்தில் தவம் இருக்கும்போது அவரோட முன் விரலிலிருந்து வடிந்த வியர்வை துளிகள் பூமியில் விழுந்ததால பூமாதேவி ஒரு மகனை பெற்றெடுக்கிறாங்க. அவனுக்கு பூமான்னு பெயர் வைக்கிறாங்க. சிவனை நோக்கி கடுமையான தவம் இருந்ததால பூமாவை செவ்வாய் கிரகத்துக்கு அரசனா மாற்றி இருக்காங்க. சுகேஷ் சிவனோட ஒரு வளர்ப்பு மகனா கருதப்படுறாரு. ஒரு ஆதரவற்ற பெண்ணின் குழந்தைய சிவனும் பார்வதியும் தத்தெடுத்து வளர்த்ததால சுகேஷும் சிவனோட ஒரு குழந்தையா கருதப்படுறாரு. அடுத்ததா கூஜன். sivan தியானத்தில் இருக்கும்போது அவருடைய மார்பக ஒளிக்கற்றையிலிருந்து பிறந்த குழந்தைதான் கூஜன். அடுத்து பார்வதி தேவியோட காட்டுப்பேச்சி அவதாரத்தில் பிறந்த ஒரு குழந்தை தான் சுடலை மாடன், நம்ம கிராமத்து காவல் தெய்வம். அதாவது பிணச்சுடரிலிருந்து பிறந்தவர். அது என்ன கதைன்னு தெரிஞ்சுக்கலாம்.
சுடலை மாடனோட பிறப்பை பத்தி ரெண்டு விதமான கதைகள் சொல்றாங்க. ஒரு கதையில பார்வதி தன்னோட மகன்கள் தன்னை விட்டு நீங்கின பிறகு தனக்கு இன்னொரு மகன் வேணும்னு ஈசன் கிட்ட தவம் இருந்து 1000 தூண் கொண்ட மாடத்தின் தூண் விளக்கின் சுடரொளியில பிறந்ததால சுடலை மாடன்னு சொல்றாங்க. இன்னொரு கதை என்னன்னா, இந்த உலகத்துல உள்ள எல்லா ஜீவராசிகளுக்கும் அவங்க கர்ம பலன்படி உணவளிக்கிறது சிவபெருமான். ஒரு நாள் sivan கைலாயத்தை விட்டு பூலோகத்துக்கு உணவளிக்க போறேன்னு பார்வதி கிட்ட சொல்லிட்டு புறப்படுறாரு. ஈ எறும்பு முதல் யானை வரைக்கும் எல்லா உயிர்களுக்கும் எப்படி சிவனால குறை இல்லாம படியளக்க முடியுதுன்னு பார்வதி தேவிக்கு சந்தேகம் வருது. சிவனை சோதிக்க விரும்பின பார்வதி பூமியில இருந்து ஒரு எறும்பை பிடிச்சி காற்று கூட நுழைய முடியாத குமிழ்குள்ள போட்டு அடைச்சு வச்சிடுவாங்க. sivan கைலாயத்துக்கு வந்ததும் அவருக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகளை முடிச்சிட்டு sivan கிட்ட கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அது எப்படி எல்லா உயிர்களுக்கும் உங்களால படியளக்க முடியுது, ஒரு ஜீவராசி கூட விடுபடலையான்னு கேக்குறாங்க. பிறவி பலன்படி எல்லா ஜீவராசிகளுக்கும் எவ்வளவு உணவு வழங்க முடியுமோ அதை நான் கவனமா கொடுத்துருக்கேன், எந்த உயிரினமும் விடுபடலைன்னு சிவபெருமான் சொல்றாரு. நீங்க சொல்றது தப்பு, இந்த உயிரினத்துக்கு நீங்க உணவளிக்கலைன்னு சொல்லிட்டு குமிழ திறந்து எறும்பு எடுத்து காட்டுறாங்க. அந்த எறும்போட வாயிலையும் ஒரு அரிசி பருக்கை இருந்திருக்கு. ஈசனையே சோதிக்க நினைச்சிட்டோமேனு தன்னோட தப்ப உணர்ந்து மன்னிப்பு கேட்கிறாங்க பார்வதி. கடும் கோபத்துல இருந்த sivan பார்வதிக்கு சாபம் கொடுக்கிறாரு. என்னையே சோதிச்சு பாத்தியில்ல, நீ காட்டு பேச்சியா போயிடுவ, சாதாரண பேச்சியா இல்லாம சுடுகாட்டு பேயா மாறிடுவேன்னு கடுமையான சாபத்தை கொடுத்துருவாரு. பார்வதியும் அழுது புலம்பி எனக்கு இந்த சாபம் எப்போ தீரும்னு கேக்குறாங்க. மயானத்துல நின்னு என்ன நோக்கி தவம் இருந்து ஒரு மகனை நீ எப்ப பெற்றெடுக்கிறியோ அப்போ உன்னோட சாபம் நீங்கி நீ உன் மகனோட கைலாயத்துக்கு வரலான்னு sivan சாப விமோச்சனம் அளிக்கிறாரு. sivan ஓட கோபத்துக்கு ஆளாகி பூலோகத்துக்கு வந்த பார்வதி மயானத்துல ஐம்புலன்களையும் அடக்கி ஈசனை நோக்கி கடுமையான தவம் இருக்கிறாங்க. அப்போ சிவபெருமான் தோன்றி என்ன வரம் வேணும்னு கேக்குறாரு. பார்வதி எனக்கு ஒரு குழந்தை வேணும்னு கேக்குறாங்க. இந்த மயான பூமியில எரிஞ்சிட்டு இருக்க பிணத்தோட சுடரை தூண்டிவிட்டு முந்தானை ஏந்தி என்ன நினைச்சு வேண்டுனா குழந்தை கிடைக்கும்னு சொல்றாரு ஈசன். பார்வதியும் அப்படியே செய்யறாங்க. நெருப்பு சுடரிலிருந்து விழுந்த முத்துக்களை ஒன்னா சேர்த்து ஒரு குழந்தைய உருவாக்க நினைக்கிறாங்க. ஆனா சதை பிண்டத்துக்கு உயிர் மட்டும்தான் இருக்கு, உருவம் இல்ல, எந்த உறுப்புகளும் இல்ல. பார்வதி அந்த பிண்டத்தை பார்த்து அழுது புலம்புறாங்க. பிள்ளை வரம் கேட்ட எனக்கு இப்படி ஒரு முண்டத்தை தந்துட்டீங்களே, இது நியாயமானு. ஈசன் அவரோட அருளால அந்த பிண்டத்திலிருந்து அழகான ஆண் குழந்தைய உருவாக்குவாரு. மயான பிணச்சுடரிலிருந்து உருவானதால சுடலைன்னு பேர் வைக்கிறாங்க. அழகான ஆண் குழந்தைய பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்ட பார்வதி மயானத்திலேயே அந்த குழந்தைக்கு அமுதூட்டி குழந்தையோட கைலாயத்துக்கு போறாங்க.
இந்த வீடியோல பாகவத புராணம், பத்ம புராணம், சிவ புராணம், vishnu புராணத்தில் சொல்லியிருக்கக்கூடிய sivan ஓட 12 வாரிசுகளை பற்றியும் vishnu பகவான் மற்றும் brahmaவோட வாரிசுகளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இதுல யாரை பற்றியெல்லாம் நீங்க புதுசா கேள்விப்படுறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ மூலமா மும்மூர்த்திகளின் ஒரே தாய் யார் என்பதை பற்றியும் மும்மூர்த்திகளுக்கு பிறந்த வாரிசுகள் பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நீங்கள் நினச்சா லைக் பண்ணிட்டு மறக்காம உங்கள் நண்பர்கள் கூட வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இப்போவே ஒரு மெம்பராக ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறு ஒரு சுவாரஸ்யமான காணொளியுடன் உங்களை சந்திக்கிறேன். இப்படிக்கு Viral Starry அட்மின் சுவாதி. நன்றி, வணக்கம்.